கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய காலை மன்னா, தேவன் ஜெபத்துக்கு பதிலளிக்கிறாரா? இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள். யோவான் 16:24. தேவன் நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் ஏன் பதிலளிக்கிறதில்லை என்பதை அநேக தேவ பிள்ளைகள் விளங்கிக் கொள்கிறதில்லை. ஓர் அர்த்தத்தில் தேவன் நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதிலளிக்கிறார். சில ஜெபங்களுக்கு அவருடைய பதில் ஆம் என்பதாகவும், சிலவற்றிற்கு இல்லை என்பதாகவும், வேறு சிலவற்றிற்கு காத்திரு என்பதாகவும் இருக்கிறது. நம்முடைய முடிவு துக்ககரமானதாயிராமல் சந்தோஷமானதாயிருக்க வேண்டும் என்பதே தேவன் நம் ஜெபங்களுக்கு அளிக்கும் பதிலின் முடிவான நோக்கமாயிருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள். யோவான் 16:24. ஆம், நம்முடைய சந்தோஷம் நிறைவாயிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரே அன்றி நம் துக்கம் நிறைவாயிருக்கும்படி அவர் விரும்புகிறதில்லை. நாம் கேட்கிற சில காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டால் நம்முடைய ஜீவியத்தில் முடிவில் நாம் துக்கமடைவோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். தேவபக்தியுள்ள ஒரு தம்பதியாருக்கு 3 பெண் பிள்ளைகள் இருந்தனர். தகப்பன் தனக்கு ஒரு ஆண் பிள்ளை கண்டிப்பாக வேண்டும் என்று மிக அதிகமாக ஆசித்தார். அவர் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரிடம் அழுதார். அவருக்கு ஒரு மகனை கொடுப்பது தம்முடைய சித்தம் அல்லவென்றும் அவருடைய பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளையை காட்டிலும் மேலானவர்களாக இருப்பார்கள் என்றும் அவர்கள் அவரை கடைசி வரை பராமரித்து கொள்வார்கள் என்றும் கர்த்தர் மிக தெளிவாக அவருக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் அவர் தொடர்ந்து உபவாசித்து ஒரு மகனுக்காக கர்த்தரிடம் கெஞ்சி கொண்டிருந்தார். முடிவாக கர்த்தர் அவருக்கு ஒரு மகனை தந்தார். அவன் ஒரு கெட்ட குமாரனாக, புகைப்பிடிக்கிறவனாக, மது அருந்துகிறவனாக, முறைகேடான ஜீவியம் செய்கிறவனாக மாறிவிட்டான். அவன் நிமித்தமாக தகப்பன் மனமுடைந்து போனார். ஒரு மகன் வேண்டும் என்று தேவனிடம் வற்புறுத்தி கேட்டதற்காக அவர் மிகவும் மனம் வருந்தினார். கர்த்தரால் வாக்கு பண்ணப்பட்டபடியே அவருடைய பெண் பிள்ளைகள் கடைசி வரை அவரை பராமரித்து கொண்டனர். ஆனால் தகப்பனோ தன்னுடைய கெட்ட குமாரன் நிமித்தம் தன் மரணம் வரை துக்கமுள்ள ஒரு மனுஷனாகவே இருந்தார். தகப்பன் மரித்தபோது அவருடைய அடக்க ஆராதனைக்கும் கூட மகன் வரவில்லை.
அன்பான தேவ பிள்ளையே, நீ உத்தம இருதயத்தோடு ஜெபித்த சில ஜெபங்களுக்கு நேர்மறையான பதில் அளிக்கப்படவில்லை என்பது மெய்யே. ஆனால் அவைகளுக்கு தேவன் ஏன் அவ்விதம் பதிலளிக்கவில்லை என்பதை முடிவில் நீ அறிந்து கொள்ளுவாய். உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தினாலே அன்றி துக்கத்தில் முடிவீரக்கூடாது என்பது தேவன் விரும்புகிறார். நீ பெரிதான நித்திய மகிழ்ச்சி உள்ளவராய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே உன்னுடைய பதிலளிக்கப்படாத ஜெபங்கள் அனைத்திற்காகவும் நீ தேவனை சோத்தரிப்பாயாக.